ஹாய்மா, welcome to mummy life style. அம்மா இந்த வாரம் போட்ட கூடைகளை காமிக்கிறேன் பாருங்கள். இந்த 2-3 வாரமாகவே வேலைக்கு போயிட்டதுனால கூடை போடுறதுக்கு என்னால் முடியலை. மண்டபத்துக்கு வேலைக்கு போயிட்டதுனால சரியாக கூடை போட முடியல. இந்த ஒரு வாரமாக போட்ட கூடைகளை உங்கள்கிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். அடியில் குமிழ் வச்சுருக்கேன். நல்லா சைஸ் பெருசாகவே வச்சுருக்கேன். 6 குமிழ் வச்சுருக்கேன். பூ டிசைன் கொடுத்துருக்கேன். இடையில இடையில பிங்க் கலருக்கு பிளாக் கலர் பூ கொடுத்துருக்கேன் பாருங்கள். சைடில் நடுவில் நல்லா இருக்கா? இதுக்கு வந்து 2.5 கட்டு வயிறு ஆச்சுப்பா. பிங்க்கு வந்து 1.5 கட்டு, பிளாக் ஒரு பிங்க்கு 1.5 கட்டு, பிளாக் ஒரு கட்டு, 2.5 கட்டு வயிறு செலவாயிருச்சு. நடுவில் வயிறு பாருங்கள், நல்லா இருக்கா? பிங்க் கலரும் பிளாக்கும் கலந்து காம்பினேஷன். கமெண்ட் பண்ணுங்கள் நல்லா இருந்தால். ஒருத்தருமே சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க அம்மாவுக்கு. கமெண்ட் பண்ணால் தான் நல்லா இருக்குது இல்லையான்னு கமெண்ட் பண்ணால் தானே மறுபடியும் நான் ஒரு ஃபீல் உற்சாகமாவேன், என்கரேஜ் பண்ணுவீங்கல்ல. ப்ளீஸ்மா எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் அம்மாவுக்கு. அடுத்து வந்து எல்லோ ரெட்டு போட்டு கோபுர டிசைன் கூட பாருங்களேன். எல்லோவும் ரெட்டும் கலந்து கோபுர டிசைன் கூட பாருங்கள். கைப்பிடி வந்து இதில் போட்டிருக்க டேப்பு ரோல் இருக்குல்ல, அதை ரெண்டாக வெட்டி உள்ளே வயரும் கொடுத்து போட்டிருக்கேன். நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. இந்த கைப்பிடியும் அப்படித்தான் இருக்குது, ஸ்ட்ராங்காக இருக்குது பாருங்களேன். அவ்வளோ கெட்டியாக இருக்குது. இதுக்கு வந்து 2.5 கட்டு, இதுக்கு 2 கட்டாச்சு. எல்லோ ஒரு கட்டு, ரெட் ஒரு கட்டு. நல்லா சூப்பராக வந்திருக்கு பாருங்களேன். உள்ளே பார்த்தா நல்லா அகலமாக இருக்குது, ஹைட்டும் அதிகமாக இருக்குது. வாட்டர் பாட்டிலெலாம் வச்சாலும் தெரியாது, ஹைட்டான வாட்டர் பாட்டில் வச்சாலும் தெரியாது உங்களுக்கு. இதுக்கு குமிழ் கொடுத்துருக்கேன். இதுக்கு 4 குமிழ் தான் கொடுத்துருக்குறேன். அது கொஞ்சம் பெரிய கூடை அப்படிங்கிறதுனால 6 குமிழ் கொடுத்துருக்குறேன் இந்த பிங்க் கலருக்கு. இதுக்கு வந்து 4 குமிழ் தான் கொடுத்துருக்குறேன். இதே போதும் பாருங்களேன்.
நல்லா ரவுண்டாக இருக்குது. ஓவல் சைஸு. ரெக்டாங்கிள் கூட இந்த வாரம் பின்னணும். போன வாரமெல்லாம் ரெக்டாங்கிள் கூட பண்ணுறது, இந்த தடவை ஓவல் சைஸாக போட்டாச்சு. அடுத்து ஆரம்பிக்கிறது ரெக்டாங்கிள். அதுக்கடுத்து என்ன கூடைன்னா லெமன் எல்லோ வித் ப்ளூ. பாருங்களேன், அடி பாகம் முழுவதும் பாட்டம் முழுவதுமே ப்ளூ கலர்லேயே போட்டேன். இதுக்கு 2 ரோல் செலவாச்சுப்பா. ப்ளூ கலர் ஒரு ரோலு, லெமன் எல்லோ ஒரு கலர். பாருங்களேன், நல்லாயிருக்கா? இதுக்கு 4 குமிழ் வச்சுருக்கேன் பாருங்களேன். இது நீட்டாக வந்திருக்கு பாருங்கள், ப்ளூ. இதுக்கு கைவிடி மட்டும் உங்களுக்கு சாதா நாட்டில் போட்டிருக்கேன். நம்ம கூட போடுவோம்ல சாதா நாட்டு, 2 ஒயர் கொடுத்து சாதா நாட்டு. ஆனால் கெட்டியாக இருக்குது, அமுத்தினாலும் அமுறாது, அந்தளவுக்கு கெட்டியாக இருக்குது பாருங்களேன். நம்ம கூட போடுறத விட இந்த கைவிடி போடுறப்ப நல்லா இறுகி போடணும், அப்போ தான் கெட்டி கிடைக்கும். ஒரு வெயிட் தூக்குனாலும் உங்களுக்கு தெரியாத மாதிரி இருக்கணும். இல்லைன்னா லூஸாக போட்டோம்னா அப்படியே இழுத்துக்கும் இந்த கைவிடி போட்டோம்னா. அந்தளவுக்கு கெட்டியாக போடணும் நம்ம. பாருங்களேன், அமுத்தினா அமுறாது. எல்லோவில் 2 ஒரு ஒயரு, ப்ளூவில் ஒரு ஒயர் கொடுத்து சாதா நாட்டில் ஜாயின் பண்ணி முடிச்சு போட்டு மேலே வரையில் கொண்டுகிட்டு வர்றது. கிராஸ் கிராஸாக எடுத்து பின்னி கொண்டுக்கிட்டு வர்றது. இது பார்த்தா சூப்பராக இருக்கும். சின்ன கூடைங்கிறனால இந்த கைப்பிடி தாங்கும். அதே மாதிரி இந்த கைப்பிடி போட்டோம்னா 3 ஒயர் கொடுக்கணும் அந்த மாதிரி. ஆனால் மொந்தமாக வரும் உருண்டையாக. இந்த கைப்பிடிக்கெல்லாம் 2 ஒயர் கொடுத்தா போதும் சாதா நாட்டில். இதுக்கெல்லாம் 3 ஒயர் ஜாயிண்ட் பண்ணி தான் அது வேணால் அந்த உருண்டை போலாட்டம் வரும், பெருசாக வரும். ஆனால் கை பிடிக்க முடியாது நல்லா. ஆனால் அது பெருசாக இருக்கும் கைப்பிடி. அதனால் இந்த டேப் ரோலை உள்ளே கொடுத்து கூட போட்டு கைப்பிடி போட்டாச்சு. இதுக்கு மட்டும் 2 ரோல் போட்டு சாதா நாட்டு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கம்மா, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அம்மாவோட வீடியோவுக்கெல்லாம். நன்றி, வணக்கம்ப்பா.